ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு செட்டிநாடு அம்மா கிச்சனில் Vendhaya kanji எப்படி வைக்க போகிறோம்னு பார்க்க போகிறோம். இது வந்து நோன்பு கஞ்சின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம இதுக்கு தேவையான பொருள்லாம் பார்க்கலாம். பச்சரிசி மூணு கப்பு. நீங்கள் பச்சரிசி வேணான்னா புழுங்கல் அரிசியும் நீங்கள் எடுத்துக்கலாம். பச்சரிசி நான் வந்து மூணு கப்பு கழுவி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு எட்டு வெங்காயம் இல்லை ஒரு பத்து வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதை ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. பூண்டு ஒரு இருபது பல், ஒரே ஒரு தக்காளி, ஒரு கப் தேங்காய் பூ திருவுனது, ஒரு கொத்து புதினா, ஒரு கொத்து கொத்தமல்லி, காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா, ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி. இஞ்சி வந்து நீங்கள் இந்த மாதிரி பெருசாக நறுக்கிக்கோங்க, நம்ம சாப்பிட்றப்ப ஈஸியாக எடுத்துடலாம். ஒரே ஒரு சுருள் பட்டை, அது எதுக்குன்னா நல்லா வாசத்துக்காக நம்ம வந்து ஆட் பண்ணுறோம். இப்போ நம்ம இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நான் அரிசி வந்து ஏற்கனவே கழுவி வச்சுருக்கேன். அரிசி, வெங்காயம், பூண்டெல்லாம் நான் முழுசாக தான் போடுறேன். அது வெந்தோடனே நல்லா குழஞ்சிரும். தக்காளி ஒரு பழம், அதிகமாக சேர்த்தா புளிப்பாக இருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம். தக்காளி நம்ம ஏன் சேர்க்குறோன்னா வெந்தயம் கொஞ்சம் கசக்கும், அதுக்காக நம்ம வந்து தக்காளி சேர்க்குறோம். காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா, இந்த இஞ்சி நறுக்கி வச்சதையும் சேர்த்துக்கோங்க. பட்டை. இப்போ தண்ணி வந்துட்டு நம்ம சாதத்துக்கு வைக்கிற மாதிரி வைக்காமல் கூட ஒரு கப்பு வந்து சேர்த்து வைங்க. இப்போ அளவு வந்து ஒன்று ஒரு கப்பு ரைஸ்க்கு வந்துட்டு மூணு கப்பு நான் தண்ணி வைக்கிறேன். நான் வந்துட்டு ஒம்பது கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த வெஞ்ச Vendhaya kanji பார்த்திங்கன்னா உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. வெந்தயம் வந்து உடம்புக்கு குளுமை. ஸோ பூண்டும் வந்துட்டு கொலஸ்ட்ரால்லாம் கண்ட்ரோல் பண்ணும். ஸோ சின்ன வெங்காயம் அதே மாதிரி தான்.
இரத்த அணுக்கள்லாம் நல்லா இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ நம்ம இது வந்து வாரம் ஒரு முறை வந்துட்டு இந்த மாதிரி நம்ம வச்சு சாப்பிட்டோம்னா குடல் புண்ணெல்லாம் ஆறும். ஸோ உடம்பும் நல்லா கூலிங்காக இருக்கும். நீங்கள் இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி, பானையிலெல்லாம் வைக்க தேவையில்லை, அது வச்சு ரொம்ப நேரம் ஆகும் வேகிறதுக்கு. ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் குக்கரை வந்துட்டு மூடி ஒரு அஞ்சு விசில் நான் இப்போ வந்து வைக்க போகிறேன். ஃபாஸ்ட்டாக இருந்ததுன்னா ஒரு அஞ்சு விசில் நீங்கள் இந்த மாதிரி வைக்கலாம். ஸோ நான் இப்போ வந்து அஞ்சு விசில் வைக்க போகிறேன். இப்போ இந்த டைமிங்கில் நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா தேங்காய் பால் வந்து எடுத்துக்க போகிறோம். தேங்காய் பாலும் பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது, வயிறு புண்ணெல்லாம் வந்துட்டு ஆறிரும். ஸோ நம்ம தேங்காய் பால் இப்போ நம்ம எடுக்க போகிறோம். வாங்க, இப்போ அஞ்சு விசில் விட்டுருச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ப்ரெஷர் போனோடனே ஓப்பன் பண்ணியிருக்கோம். இப்போ பாருங்கள், நல்லா கணக்காக சாதம் வந்து வெந்துருச்சு. இப்போ இந்த சூட்டோடய நம்ம என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி மத்துக்கட்டையை வச்சு நல்லா சாதத்தை வந்து நல்லா கஞ்சி பதத்துக்கு நல்லா மசிஞ்சுக்கோங்க. இப்போ நான் இதை நல்லா மசிய போகிறேன். இந்த மாதிரி மசிகிறப்ப நீங்கள் இன்னொரு பாத்திரத்தில் சுடுதண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து என்ன பண்ணணும், சுடு தண்ணி தான் ஆட் பண்ணணும், பச்சை தண்ணி ஆட் பண்ணாதீங்க. பச்சை தண்ணி ஆட் பண்ணாக்கா டேஸ்ட் வந்து நல்லா இருக்காது. அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணுங்கள், ரொம்ப தண்ணி ஆட் பண்ண வேணாம். ஏன்னா நம்ம வந்து தேங்காய் பால் சேர்க்க போகிறோம் இது கூட. இப்போ நான் இந்த மாதிரி நல்லா மசிஞ்சு வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுருக்கிறேன். ஸோ நீங்களும் இதே மாதிரி நல்லா பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம தேங்காய் பால் ஊற்றி கஞ்சியும் நல்லா கிண்ட போகிறனால கொஞ்சம் பெரிய அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இப்போ நான் தேங்காய் பால் தண்ணியும் பாலுமா நான் கலந்துருக்கேன். இதை நீங்கள் இது கூட ஆட் பண்ணுங்கள். நல்லா கெட்டி கட்டி இல்லாமல் நீங்கள் முதலே வந்துட்டு நல்லா அந்த மாதிரி லூஸ் ஆக்கிடணும் கஞ்சியை. இப்போ பாருங்கள், நல்லா கஞ்சியாக நல்லா தண்ணியாக இருக்குது. இப்போ இதை நம்ம வந்துட்டு நல்லா சூடாகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் நம்ம இதை வச்சுருக்கணும். இது கூட நீங்கள் என்ன பண்ணுங்கள், புதினா வந்து நறுக்கிக்கோங்க. நறுக்கி வச்ச புதினா, கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் சாதம் மசிகிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த பச்சை மிளகாயை நீங்கள் எடுத்துருங்க. சாதத்தோடு நீங்கள் மசிஞ்சிட்டிங்கன்னா கொஞ்சம் காரமாக இருக்கும். இந்த பாருங்கள், நான் மசிகிறப்பயே என்ன பண்ணிட்டேன், பச்சை மிளகாய் வந்து எடுத்துட்டேன் நான் முன்கூடியே.
இப்போ நீங்கள் உப்பெல்லாம் பார்த்துக்கலாம், உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா சூடாகணும், கொதிக்க வேணாம். பால் வந்து கஞ்சியும் பாலும் வந்துட்டு இப்போ வந்து நல்லா சூடாக வரணும். அதுவரை நம்ம கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம். இப்போ Vendhaya kanji ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி முறை கூட்டி வர்றப்பதோடு நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிடலாம். கொதிக்க வேணாம், தேங்காய் பால் கொதிக்க வேணாம். ஸோ இப்போ நீங்கள் ஆனால் கிண்டிகிட்டே இருக்கணும். இப்போ நம்ம இதை சர்வ் பண்ணலாம். இப்போ செட்டிநாடு அம்மா கிச்சனில் இன்றைக்கி Vendhaya kanji ரெடி ஆயிடுச்சு. இது வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரம்ஜான் காலத்தில் நோன்பு திறக்கிறப்ப இதுதான் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவாங்க. ஏன்னா அவங்க வந்து காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் சாப்பிடாம இருக்கிறனால வயிறுக்கு வந்து குடல் வந்து புண்ணாகாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டு தான் அப்புறம் மற்ற சாப்பிடுவாங்க. ஸோ இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு சைட் டிஷ்ஷோடு வேணும் சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா ஈரல் கூட, ஆட்டு ஈரல் வந்து வறுத்து கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நான்வெஜ் சாப்பிடாதவங்க ஒரு உருளைக்கிழங்கு ஃப்ரை கூட நீங்கள் இந்த மாதிரி வச்சுக்கலாம். ஸோ இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வாரம் ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் எடுக்காமல் இட்லி தோசை அந்த மாதிரி சாப்பிடாம இந்த மாதிரி நம்ம கஞ்சி சாப்பிட்டோம்னாக்கா நமக்கு உடம்புக்கும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். எல்லோரும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.